எதுக்கு சார் சொல்ற?
சரி பரவாயில்ல, இருந்தாலும் பரவாயில்ல.
10-20,000 ரூபாய் சம்பளம் கொடுக்குறாங்க.
ஆ ஆ
அடியா கண்ணம்மா என்று அழைத்தால் என்னம்மா என்று அருகாமையில் வர வேண்டும்.
ஓ, என்னமான்னு வரணும்.
ஆமா, சீக்கிரமா குளிச்சு நீராடி விட்டு புத்தாடை உள்ள எடுத்து வச்சுக்கிறேன், எடுத்து
சரி வரணாயா. ஆ ஆ
ஏய் தம்பி,
அணிஞ்சுக்கிட்டு சீக்கிரமா வரையா?
ஆ இந்த வரணாயா.
சரி.
ஆ நீ யாரு? ஊம்புறே என்ன?
ஏய், எடுத்து புடிச்சுனா
நீ யாரம்மா? உன் பேர் என்ன?
நான் சொல்லிக்கிறேன் இப்போ.
நீ சொல்லாயா.
அம்மாப்பா இருந்த போதிலும் இந்த நிறைஞ்ச சபைக்கு நமது கலைக்குழுவின் சார்பாக பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சரி.
அம்மனாகப்பட்ட சாணாத்தி அம்மனுடைய தேர் திருவிழாவை முன்னிட்டு ஊர் பொதுமக்கள் அனைவற்று பேர் ஒன்றாக சேர்ந்து சிறு துளி மணிகளை பெரு வெள்ளமாக சேர்த்து அம்மனுக்காக வருடம் தவறாம அதாவது பூச்சூட்டி பொங்கல் வைத்து திருவிழாவை பெருவிழாவாக இன்னும் கொண்டாடி இன்னும் அன்பர்களும் நண்பர்களும் உற்றார் உறவினர்கள் ஊர் பொதுமக்கள் அனைவற்று பேர் ஒன்றாக சேர்ந்து அம்மனுக்காக ஓரிரவு நாடகத்தை அரங்கேற்றம் செய்திருக்கிறாங்க.
ஆமா,
அம்மனுக்காக வைத்திருக்கூடிய நாடகமோ ஸ்ரீ மகாபாரதத்தில் ஒரு பாகமாக விளங்கக்கூடிய மின்னல் ஒளியால் சிவன் பூஜை அர்ஜுனன் குறவஞ்சி. இந்நாடகத்திலே நான் யார் தெரியுமா சொல்றவா?
கஞ்சிரம் கூட பிள்ளை தான் நம்ம
அம்மன சுந்தரவதி ரூபி அம்மா பாஞ்சாலி தேவியே அம்மா நானே பால பருவமுள்ள சோழ குயில போல அம்மாங்க ஆயிரம் மின்னலில ஆயிரம் மின்னலிலே கோடி மின்னலை போல.
அடியே கண்ணம்மா, என்னுடைய பெயர் தான்.
ஏமா
வாப்பா.
ஐயா
என்னமோ இந்த ஊருக்கே வேண்டிட்டு பொலி கடையாட்டம் சாமி வருதாட்டம். அந்த ஒரு பக்கமா உட்காராத, ஒரு இடத்துல நிக்காம அங்க போவோம் இங்க போவோம், குட்டி போட பூனையாட்டம் என்னதுதான் இப்படி திரியிற?
இல்ல இல்ல பாக்குறேங்க சொல்லிட்டோம். நான் தான் ஒரு பக்கம் பொலியறதாட்டம் இருந்துக்கிறேன், நீ ஒரு பக்கம் பொலியறதாட்டம் இல்ல.
நானும் ஒரு பக்கம் பொலியறது நானு இல்ல கேக்குற, நானும் வந்திருந்த பாக்குறேன், ஒரு இடத்துல இருந்து பொச்சு வச்சு உட்காந்துருக்கிறேன்.
ஆ ஆ ரெண்டு பேர்த்தையும் பார்த்தா வேணா அப்படி பொருத்தமா இருக்கும்.
நீ
உட்காரத்துக்கு விடுறீங்களா அப்படி நாதேரி முண்டைங்களே?
பேசுக்கு முன்னால போவோம் பின்னால
ராணியம்மா
ஆ
ஓ அதானே.
ஒரு இடத்துல இருந்தா படுமா, நாலா பக்கம் போனாதான் படும், அதனாலதான்.
ஆஹா
எல்லாம் பிளானோட தான் வந்துக்கிறீங்க தேவடி ஆளுங்க எல்லாமே. ஆ
வா, யார் காவல் காத்தாலும் காத்தாலும் உனக்கு மட்டும் காவல் காக்க முடியாதா சாமி?
காக்க முடியாது. நல்லவங்களுக்கு எல்லாமே நடக்கும். உங்களை மாதிரி சூதுவாதி பிடிச்சவங்களுக்கு எல்லாம் ஒண்ணுமே நடக்காது.
வரும்போது சாமி கும்பிட்டு வந்துருவீங்களா?
ஆ வந்த உடனே ஆ அம்மா அப்படி உங்க பெயரு?
நான் நல்ல மனசோட போறேன் அம்மா. என்னுடைய பெயர் தான் நான் சிந்திரவதின ரூபி, நான் தோகை மாரதிகள் மெச்ச, நான் மச்சா விழி அழகி, நான் உச்சமில்லாத ரூபி, வாழை பருவம் உள்ள சோலை குயில போல என்னுடைய பெயர் தான் அழகிய திரௌபத என்கின்ற பாஞ்சாலி என்று அழைப்பார்கள்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ. ஓ, உங்களை தான் பாஞ்சாலி என்று அழைப்பார்கள்.
ஆமா.
அம்மா, உங்க பேர் பாஞ்சாலியாக இருந்தாலும் உங்களை பெற்றெடுத்த தாய் தந்தை யாரு?
அப்படியா?
நீங்க எந்த நாட்டை சேர்ந்தவங்க? இதெல்லாம் வேணுமில்ல.
அப்படியா? நான் பாஞ்சாலியாக இருந்தாலும் அம்மாம்மா நான் எப்படி பிறந்தேன் தெரியுமா?
ஆ இருந்தாலும் ஆ எப்படி பிறந்தீங்க?
பாஞ்சால தேசத்தை ஆண்டு வரக்கூடிய யாரு?
ஆ யாரு?
பாஞ்சால மன்னராக்கப்பட்டவர் மிகப்பெரிய ஒரு யாகம் செய்தாரா.
ஆ சரி.
60 அடி ஆழத்திலோ 60 அடி அகலத்திலோ மிகப்பெரிய ஒரு குழியை வெட்டி அந்த குழியில அக்னி என்று சொல்லக்கூடிய நெருப்பை உண்டு செய்து பல ஆண்டு காலமாக உண்ணாமல் உறங்காமல் தவமே பெரிதென்று தவக்கோலம் பூண்டு மிகப்பெரிய ஒரு யாகத்தை செய்தாராம்.
ஆ ஆ ஆ ஆ செய்து ஆ ஆ ஆ ஆ சரி.
யாரு?
பாஞ்சால மன்னன்.
பாஞ்சால மன்னன்.
ஆ
பாஞ்சால நாட்டை ஆண்டு வரக்கூடிய துரோபத மன்னன்.
சரி.
அவர் செய்த யாகத்தை மெச்சித்து சிவபெருமானாகப்பட்டவர் வரவழைத்தாராம்.
ஆ எப்படி?
அந்த நெருப்பிலே யார் யாரை பிறக்க செய்தார் தெரியுமா?
யார் யாரம்மா பிறந்தீங்க?
முதல் முதலாக என் அன்னாராகப்பட்ட துஷ்ட துய்மன் பிறந்தார்.
ஆ ஆ மன்னன்.
ஆமா.
ஆ ஆ சரி.
இரண்டாவதாக பாஞ்சாலி நான் பிறந்தேன். மூன்றாவதாக என்னுடன் ஒரு கோதண்ட வில்லும் பிறந்தது.
ஆ ஓ, உங்களோட.
ஆமா.
ஆ பிறந்த உடனே ஆ
அப்படி பிறந்த உடனே அம்மம்மா நான் ஈரெட்டு 16 வயது முடிந்து தக்க கல்யாண பருவத்திற்கு வந்த உடனே என்னை மாலையிட்டவர் யார் தெரியுமா?
ஆ சரி. கல்யாணம் ஆயிருச்சா?
எனக்கோ 3 பெயர்கள் உண்டு.
என்னென்ன பெயர்?
முதல் முதலாக நான் ஏகத்தில் பிறந்ததுனால எனக்கு முதல் பெயரோ ஏகச்சேனா.
ஆ ஆ முதல் பேரு ஏகச்சனா, இரண்டாவது பேரு?
ஆமா. இரண்டாவது பெயரோ துரோபத மன்னன் செய்த ஏகத்திலே பிறந்ததுனால எனக்கு இரண்டாவது பெயரோ துரோபதா.
ஆ ஆ மூன்றாவது பெயர்?
மூன்றாவது நான் பிறந்த நாடோ பாஞ்சால தேசம், அதனால மூன்றாவது பெயரோ எனக்கு பாஞ்சாலி என்று அழைப்பார்கள்.
ஆ ஆ பாஞ்சாலி.
ஆமா.
ஏமா அப்படி நீங்க பிறந்த உடனே உங்களை எந்த நாட்டு மன்னன் மாலையிட்டா?
ஆ ஆ அப்படியா?
ஆ ஆ
2 16 வயது முடிந்து தக்க கல்யாண பருவத்திற்கு வந்த உடனே என்னை எந்த நாட்டுக்கு மாலையிட்டார் தெரியுமா?
ஆ யாரம்மா உன்னை மாலை இட்டவர்?
உன் மனசுல என்ன நினைச்சா அதை ஒழுக்கமா சொல்லு.
நான் என்னென்னமோ நினைச்சேன்.
இத்தனை பேர்த்துக்கு முன்னால 1000 ஜனங்களுக்கு மத்தியில வீடியோ வேற ஓடிட்டு இருக்குது. உன் மனசுல என்ன நினைச்சு சிரிச்சு சொல்லு பாக்கலாம்.
அதனாலதான் சொல்லல. இல்ல, அதனாலதான் நான் சொல்லல. இல்லம்மா, நான் உலகத்தை நினைச்சேன், சிரிச்சேன்.
அப்படியா?
ஆமா.
வேண்டாப்பா,
ஆ,
ஒருத்தரா இருந்தா சொல்லுவான்.
அளவுக்கு மிஞ்சினா அமிர்தமும் நஞ்சு.
நஞ்சு. அதனால நான் அப்படியே உள்ள முழுங்கிட்டேன்.
ஏமா ஒரு பிரச்சனை இருந்தா விசுக்குன்னு சொல்லலாம். எத்தனை பிரச்சனை எங்கெங்க மேட்சியா யாருக்கு
இப்படி தாயா அக்னி மாரியா கோயிலுக்கு போய் கூத்தாடணும். அங்கிருந்து எத்தனை பேர் போன் பண்றாங்க. அதனால நான் எந்த கணக்குல சொல்லிட்டோம், அதனால தான் நான் சொல்லலை.
அப்படியா?
ஆ அம்மா.
சரி, இருந்தாலும் பரவாயில்ல.
ஆ ஆ என்ன செய்தார்?
அம்மம்மா என்ன செய்தார் தெரியுமா? என் வளர்ப்பு தந்தையாக விளங்கக்கூடிய துரோபத மன்னராகப்பட்டவர் நான் 28 16 வயது முடிந்து தக்க கல்யாண பருவத்திற்கு வந்த உடனே என்ன செய்தார் தெரியுமா?
ஆ ஆ ஆ ஆ என்னம்மா செஞ்சாங்க?
ஆண்டி முதல் அரசர் வரை, தோட்டி முதல் தொண்டமான் வரை அனைவற்ற பேர்களுக்கும் நாடு நாடாக லிகிதம் எழுதி அனுப்பினார்.
ஆ ஆ ஆ ஆ எப்படி
எப்படி?
எப்படி?
என் மகளாகப்பட்ட பத்தினி திரௌபதி பாஞ்சாலி 28 16 வயது முடிந்து தக்க கல்யாண பருவத்தில் என் அரண்மனையில் இருக்கின்றார்.
ஆ ஆ ஆ
அவளை திருமணம் செய்ய ஆசைப்படுவதாக இருந்தால் நான் வைக்கக்கூடிய பந்தயத்தில் ஜெயம் பெற்றால் ஜெயித்ததற்கு வெற்றிக்கு பரிசாக என் மகளை திருமணம் செய்து வைக்கிறேன் என்று சொல்லி அந்த லிகிதத்திலே எழுதி அனுப்பினார்.
இருந்தால் ஆ ஆ ஆ ஏம்மா பந்தயம்னா அது எப்படி?
அப்படியா சொல்றேன்.
ஆ ஆ கண்ட உடனே ஆ ஆ ஆ
அந்த லிகிதத்தை கண்ட உடனே மன்னாதி மன்னர்களோ மகுடமடி வேந்தர்களோ ஆண்டி முதல் அரசன் வரை, தொட்டி முதல் தொண்டமான் வரை 55 நாட்டு பேர் அரசர்களோ அலைக்கடல் என திரண்டு இங்கு எப்படி அமர்ந்திருக்கிறாங்களோ அதை போல அன்னை பெற்று பேர்ல பாஞ்சால தேசத்துல வந்துட்டாங்க.
அமர்ந்திருக்கிறார். ஆ ஆ சரி, எதுக்கு?
எதற்காக? எப்படியாவது பாஞ்சால ராஜா வைக்கிற பந்தயத்துல ஜெயிக்கணும், அருங்கிலி பாஞ்சாலிய கல்யாணம் பண்ணிட்டு போகணும் ஆசையா வந்திருக்கிறாங்க.
ஜெயிக்கணும், கல்யாணம் பண்ணணும். சரி.
அனைவற்று பேர்ல உட்கார்ந்து இருக்கிறாங்க.
ஆ
முதல் முதலாக பந்தயத்தை ஆரம்பித்தார்.
சரி, எப்படி?
எப்படி? 60 அடி செப்பு கம்பத்தை நிறுத்தினார்.
ஆ
அந்த 60 அடி செப்பு கம்பத்தின் உச்சியில மச்சம் என்று சொல்லக்கூடிய மீனை கட்டி தொங்க விட்டார்.
உச்சியில சரி.
அதற்கு இடையில 3 சுழல் சக்கரங்களை சுழல விட்டார்.
ஆ சரி.
அந்த செம்பு கம்பத்தின் அடியில அதாவது செம்பு கொப்பரையில மஞ்சள் நீர் கலக்கி வைத்தார்.
ஆ ஆ சரி.
அந்த 60 அடிக்கு மேல தொங்குற அந்த மச்சத்துடைய நிழலாகப்பட்டது அந்த செம்பு கொப்பரையில மஞ்சள் தண்ணியில நிழலாக தெரிகின்றது.
ஆ ஆ ஆ தெரியும்.
ஆமா, என்னுடன் பிறந்ததல்லவா அந்த கோதண்ட வில்லை எடுத்து அந்த வளையாத வில்லை வளைத்து இப்படி நேருக்கு நேர அன்பு விட்டு அன்பு எய்யக்கூடாது.
ஆ ஆ எடுத்து வளைத்து எய்யக்கூடாது.
அந்த நிழலை பார்த்தவாறு
ஓ, அந்த நெல் தண்ணியில ஓடுற மீனை பார்த்து குறி பார்த்து விடணும்.
ஆமா குறி பார்த்து விட்டா அந்த அன்பாகப்பட்டது அந்த மேலே சென்று அந்த சுழல் சக்கரங்கள் வழியாக சென்று அந்த அம்பை அந்த மீனை அறுத்தா அந்த மீன் வந்து கீழே உழுவுறதுக்குள்ளார மறுபடியும் ஒரு பானத்தை தொடுக்கணும்.
சரிம்மா. ஆ ஆ ஆ சென்று ஆ ஆ தொடுக்கணும்.
இதுதான் பந்தயம்.
பந்தயம்.
இப்படி பந்தயத்தை ஆரம்பித்தார்.
ஆ ஆ சரி.
முதல் முதலாக துரியோதன மன்னர் வந்தார். வில்லை எடுத்தார், வளைத்தார்.
வளைத்தார், முடியவில்லை.
வளைக்க முடியவில்லை. ஒவ்வொருத்தரா ஒவ்வொருத்தரா வர்றாங்க.
ஆ
எல்லாரும் அந்த வில்லை வளைச்சாங்களே தவிர யாருனாலையும் வளைக்கவே முடியல.
ஆ வளைக்க முடியல.
ஆமா, கடைசியாக கட்டுக்கட்டா நீர் அணிந்து காவு ஜடை மேல் அணிந்து 60க்கு 60 சென்று குறுக்கே 20 சென்று 80 வயது முதியவரை போல தட்டு தடுமாறி
ஆ ஆ ஆ ஆ சரி. ஆ ஆ தம்பி. ஆ டேய், யா பிள்ளை வேணுமா? கொஞ்ச நேரம் கழிச்சு கூட்டி போங்க. இரு. ஆ சொல்லு. ஆ ஆ ஆ சரி.
தட்டு தடுமாறி தடியை ஊனிக்கிட்டு அந்த வயதான முதியவர் வந்தாரு.
ஆ ரைட்டு விடு.
நான் பந்தயத்துல கலந்துக்கிறேன்னு முன்ன வந்தாரு.
ஆ பார்த்த உடனே
அவரை பார்த்த உடனே நான் ஏளனமாக நினைத்து,
ஓ அவர் அவரே பெரியவரா இருக்கிறாரு, வயசானவர் இருக்கிறாரு, இவர் எப்படி இந்த வெளில வளைப்பாரு அப்படின்னு
ஆமா ஆமா ஆமா, வாலிபர்கள் எல்லாம் வந்தாங்க, அவரெல்லாம் வளைக்காத வில்லா இந்த வயதான கிழவன் வளைக்க போறாரு.
ஆ வளைக்க போறாரு.
வயதான காலத்துல காடு வா வாங்குது, ஊடு போங்க.
போ.